Hi all, so welcome to Vijayamala Chakravarthy channel. இன்னைக்கு லஞ்ச் மெனு வந்து ஒரு மாதிரி சிம்பிளிஃபைடாக தான் பண்ண போகிறேன். காரணம் என்னென்னா, காலையிலேருந்து த டே வந்து ரொம்ப கிரேட்டாக இல்லை. இன்னைக்கு அஹ், ரொம்ப அப்பா வந்து ரொம்ப சஃபர் ஆகிட்டே இருக்காரு. அஹ், என்ன ரீசன் தெரியல, அவருக்கு ரொம்ப அன்கம்ஃபர்ட்னஸ் ஜாஸ்தி இருக்கு. ஸோ கூட்டுட்டே இருக்காரா, ஸோ அதனால என்ன முடியறதோ உள்ளே வந்து வந்து பண்ணிட்டு திருப்பி போகிறது, பார்க்கறது, உள்ளே வர்றது, போகிறது. ராத்திரி முழுக்க தூக்கம் இல்லை. ஸோ எனக்கு காய் வாங்க இன்னைக்கு எனக்கு போகவே முடியல. என்னென்ன ஃப்ரிட்ஜில் லெஃப்ட் ஓவர் இருக்கோ அதெல்லாம் வச்சு தான் இன்னைக்கு வந்து ஒரு சிம்பிளிஃபைடு தளிகை தான் இருக்க போகிறது. நேத்திக்கு வந்து அப்பாவுக்கு எல்லாருமே ரொம்ப அழகா மெசேஜ் கொடுத்துருந்தேன். எங்கள் அப்பாவுக்கு வந்து என்ன சொல்றது, நேத்திக்கெல்லாம் அஹ், தூக்கமே வரல. இன்னும் ஏதாவது மெசேஜ் வந்துதா, இன்னும் ஏதாவது மெசேஜ் வந்துதான்லாம் கேட்டுட்டே இருந்தா. நான் வர வர எல்லாத்தையுமே மெஜாரிட்டி அவருக்கு வந்து படிச்சு காமிச்சிட்டேன். ரொம்ப சந்தோஷம் அவருக்கு. அஹ் எல்லாருக்கும் வெரி குட் வெரி குட் ஆசீர்வாதம் அப்படின்னு அஹ், சொன்னா ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அதே போல நிறைய பேர் வந்து நெய்வேலியில வந்து நிறைய பேர் வந்து அஹ், க- நான் நெய்வேலி அப்படின்னு நிறைய பேர் அது கனெக்ட் ஆனது ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்தது. ஆனா அப்பாவுக்கு வந்து இப்ப பேசிட்டே இருக்கிறச்சு நிறைய விஷயங்கள் ஞாபகத்துக்கே இருக்கிறது இல்ல. பழைய ஆள் பேர்லாம் ஏதாவது கேட்டா தெரியலையே, இருக்குமோ என்னமோ அப்படி ஏதோ சொல்றான். சம்டைம்ஸ் ரொம்ப அதே ஒரு மாதிரி டீப்பா திங்கிங் போறான். ஸோ அதனால அப்பாவுக்கு வந்து பழைய பீப்புளை வந்து ரீகலெக்ட் பண்ற அளவுக்கு மெமரியில எனர்ஜியே இல்லை. நான் கூட உனக்கு தெரியுமாப்பா அப்படின்லாம் கேட்டேன். அஹ் ஏதோ சொல்றா, ஆனா தெரியல அப்படின்றா. ஸோ அதுதான் அந்த அளவுக்கு தான் அப்பாவுக்கு மெமரி இருக்கு. நேத்திக்கு எப்படியோ ஒரு மாதிரி மேனேஜ் பண்ணி இழுத்துன்னு வந்து சேர்ல உட்கார வச்சு ஒரு ஆக்சுவலா ஒன் ஷாட்ல மேக்சிமம் அது பதினஞ்சு நிமிஷம் கூட இல்ல, பன்னெண்டு நிமிஷமோ என்னமோ தான். எங்க ஹஸ்பண்ட் கேட்டாரு, என்ன கிடுகிடுன்னு முடிச்சுட்ட, ரொம்ப சீக்கிரமா முடிச்சிட்டியே, நாலஞ்சு நிமிஷம் தான் இருக்குமோ என்னமோ அப்படின்னா. இல்லப்பா ஒரு எட்டு ஒன்பது நிமிஷம் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அதுக்கு மேல எங்க அப்பா அங்க உட்கார வைக்க முடியாது. அந்த அந்த லெவலுக்கு தான் என்னால உட்கார வைக்க முடியும். அப்ப ரொம்ப ரெஸ்ட்லெஸ் ஆயிடுவா. ஸோ அதனால ஃபாஸ்டா வீடியோவை எடுத்து முடிச்சுட்டு அஹ், நான் அப்லோட் பண்ணிட்டேன். ஸோ எங்க அப்பாவுக்கும் சந்தோஷம், எனக்கும் சந்தோஷம், எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப thanks. உங்க எல்லாருக்கும் வீடியோ பிடிச்சிருந்தா தயவு செய்து வீடியோவை லைக் பண்ணிட்டு பாருங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ள போலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா புதினா துவையல் நல்லா இந்த மாதிரி கொர கொரன்னு அரைச்சி எடுத்துன்ட்டேன்னா ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். புளி ஜலம். இது வந்து cooker sambar.
அரைச்சி விட்ட கூட்டு கூட நமக்கு ரெடி ஆகிடுத்து. இன்றைக்குண்டான தலிகைக்கு எடுத்து வச்சுட்டுருக்கிற காய்கறிகள் ஃப்ரிட்ஜில் என்னெல்லாம் லெஃப்ட் ஓவர் இருந்ததோ அதெல்லாம் எடுத்துட்டுருக்கேன். புதினா இருந்தது, அதுக்கப்புறமா அவரைக்காய் நல்லா ஃப்ரெஷ்ஷாக ரெண்டு நாள் முன்னாடி வாங்கி வச்சுருந்தேன், அதை பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்துட்டுருக்கேன். பருப்பு ஊற வச்சுட்டுருக்கேன். ஸோ இன்றைக்கி ரொம்ப ரொம்ப சிம்பிள் தளிகை தான், ரொம்ப ஒன்றும் கிரேட் டேவாக இல்லை காத்தாலேருந்து. ஸோ ஃபாஸ்ட்டாக ஒரு தளிகை பண்ணிடலாம் இன்றைக்கி. ஸோ ஒரு பருப்பை வந்து ஒரு பதினஞ்சு இருபது நிமிஷம் ஜலத்தில் ஊற போட்டுட்டேன். இப்போ காய்கறிகள் எல்லாத்தையுமே இதோட போட்டுக்கலாம். தேவைப்படுறவா இதில் வந்து வெங்காயம், பூண்டு, தக்காளி எல்லாமே ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி அதெல்லாம் ஆட் பண்ண போகிறதில்ல. ஸோ அதுக்கப்புறமா சாம்பார் பொடி ஆட் பண்ணியிருக்கேன், குழம்பு பொடி இல்லை, சாம்பார் பொடி. அதுக்கப்புறமா உப்பு, புளிஜலம். இது வந்து cooker sambar. பேச்சுலர், அதுக்கப்புறம் பிஜியில் இருக்கிறவா, எல்லாம் படிக்கிற குழந்தைகள் யாராக இருந்தாலுமே சட்டுன்னு வச்சுட்டு ஒரு சாதத்தை வச்சுட்டு ஃப்ரெஷ்ஷப் ஆகி வரத்துக்குள்ளே இது ரெடி ஆகிடும். இதை நம்ம இப்போ அடுப்பில் வச்சு ஆன் பண்ணிடலாம். பருப்பு கொஞ்சம் ஊற போட்டுட்டு அதுக்கப்புறமா பண்ணேல் அப்படின்னாக்கா பருப்பு வேகும். இல்லைன்னா அந்த புளி ஜலம், மஞ்சள் பொடி, உப்பெல்லாம் போட்டதுனால வேகிறது சில சமயம் காலவாரி விட்டுரும். ஸோ அதனால் கொஞ்ச நேரம் ஊற வச்சுட்டு பண்ணுங்க இதை. ஸோ இப்போ இதை நான் வந்து மூடி போட்டுடுறேன். இது வந்து ஒரு நாலு சவுண்டு வந்தால் சரியாக இருக்கும். சாம்பார் வந்து நல்லா சவுண்டு வந்து அடங்கிடுத்து. இப்போ பருப்பு வெந்திருக்கான்னு ஒரு தடவை செக் பண்ணிக்கலாம். சரி, சாதாரணமாக நல்லா குக் பண்ணி சாப்பிட்ற வாளுக்கு இந்த டேஸ்ட் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். இதில் இப்போ நம்ம கொஞ்சம் நீர் சேர்த்துக்கலாம். ஜலம் சேர்த்துனா தான் கொஞ்சம், இல்லைன்னா கூட்டு மாதிரி கெட்டியாக இருக்குது. பருப்பு வெந்திருக்கான்னு செக் பண்ணிட்டேன், நல்லா வெந்திருக்கு. கொஞ்சமாக ஜலம் சேர்த்துக்கலாம். இதுக்கு வெறுமை சரி நல்லாவே வெந்துடுத்து பருப்பு. இதுக்கு மேலே வந்தால் அப்படியே கரைஞ்சி போயிடும். ஸோ நம்ம எல்லாமே உப்பு, மஞ்சப்பொடி எல்லாமே போட்டாச்சு. இதை இன்னொரு பாத்திரத்தில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு இதை வந்து நம்ம கடுகு, வெந்தயம், கருவேப்பிலை, பெருங்காயம் எல்லாத்தையும் தாளித்து கொட்டிடலாம். தாளித்து கொட்டிட்டா நமக்கு cooker sambar ரெடி ஆகிடும். ஸோ நான் வந்து வேறு ஒரு பாத்திரத்தில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டேன். இப்போ நான் வந்து இதுக்கு மாங்காய் போட்டதுனால லேசாக ஒரு புளிப்பு தெரியறது. அதே போல் இந்த ஸ்டேஜில் நீங்கள் உப்பு செக் பண்ணிக்கோங்க, கரெக்டாக இருந்தால் விட்டுடலாம். நான் ஒரு கட்டி வெல்லம் ஆட் பண்ணேன். இப்போ நம்ம தாளித்து கொட்டிடலாம்.
சாம்பார் ரெடி ஆகிடுத்து. அவரைக்காய் கூட்டு பண்ணுறதுக்கு அவரைக்காய்க்கு ஒரு ஐம்பது கிராம் பாசிப்பருப்பை நல்லா அலம்பி ஜலத்தில் போட்டுருக்கேன். அவரைக்காயை நல்லா பொடி பொடியாக கட் பண்ணிட்டேன். இது இப்போ இதுக்குள்ளே போட்டுக்கலாம். இதுக்குண்டான உப்பையும் போட்டுன்ட்டு இதை வந்து ஒரு மூணு சவுண்டு விட்டு எடுத்துக்கலாம். கூட்டுக்கு வறுத்து அரைக்கிறதுக்கு நான் அதே தாளித்த கரண்டியே எண்ணெய் வச்சுட்டுருக்கேன். அதுக்கப்புறமா ஒரு டூ டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஒரு அரை டீஸ்பூன் மிளகு, வத்த மிளகா, ஒரு சின்ன தேங்காவோட அரை மூடி தேங்காய் எடுத்துட்டுருக்கேன். பெருங்காயம் கொஞ்சமாக, ஒரு புளி, ஒரு சின்ன சைஸில் புளி ஆட் பண்ணிப்பேன். ஒரு டேங்கினஸ் இருந்தால் நல்லாயிருக்கும். அரைக்கச்ச போட்டுட்டா போதும். இப்போ எண்ணெய் சுடுறச்ச நம்ம இது எல்லாத்தையுமே ஒன்றாவே ஆட் பண்ணிடலாம். இது கொஞ்சம் நல்லா செவக்க வறுத்துக்கலாம். ஸோ இப்போ நல்லா உளுத்தம்பருப்பு செவந்துருத்து, மிளகுமே நல்லா பொரிஞ்செடுத்து இப்போ இதை ஆஃப் பண்ணிவிட்டு நான் இப்போ இதோடு சேர்த்து அரைச்சிக்க போகிறேன். தண்ணி ஊற்றி அரைச்சிக்கணும். ஸோ தண்ணி ஊற்றி நைஸாக அரைச்சி எடுத்துன்னு வந்துட்டேன். அவரைக்காய் வெந்திருக்கான்னு பார்த்துடலாம். நல்லாவே வெந்துடுத்து. இப்போ நம்ம இந்த அரைச்சி வச்சதை இதோடு சேர்க்க வேண்டிதான். கூட்டுக்கு அரைச்சி விட்டதெல்லாம் நல்லா கொதிச்சதுக்கப்புறம் ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி கொத்தமல்லி தழை போட்டாச்சு. கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலப்பருப்பு, பெருங்காயம், கருவேப்பிலை தாளிச்சிட்டு இதை அப்படியே இதில் குத்த வேண்டிதான். அவரைக்காய் அரைச்சி விட்ட கூட்டு கூட நமக்கு ரெடியாகிடுத்து. நம்ம இப்போ புதினா தொகையல் அரைச்சிக்கலாம். அதுக்கு கடுகு, வெந்தயம், ஜீரகம், தனியா ஒரு டீஸ்பூன், வெள்ளை உளுத்தம்பருப்பு ஒரு டீஸ்பூன் போட்டிருக்கேன். ஒரு நாலு சிகப்பு மிளகா போட்டிருக்கேன். இதை கொஞ்சம் நல்லா செவக்க வறுத்துக்கலாம்.
பருப்பெல்லாம் நல்லா செவந்துடுத்து, கடுகு வெடிக்க ஆரம்பிச்சிடுத்து. சி பூண்டு வந்து உரிச்சதே வாங்கினேன். சரி, எங்கள் அப்பா என்னமோ வயிறு உப்பசமாக இருக்குது, மோஷன் வரல, என்னமோ சொல்லிகிட்டே இருக்கா. அது என்ன பண்ணணும்னு எனக்கும் புரியலை. வெங்காயம் தக்காளி எல்லாமே போட்டேன். அவருக்கு என்ன சங்கடம் பண்ணுறதுன்னு தெரியல. ரீடிங் எல்லாமே நல்லா நார்மலாக இருக்குது. எல்லா செக்கப்பும் பண்ணியாச்சு. காத்தாலேருந்து இன்னைக்கு தலிகையே என்னை பண்ண விடலை. எவ்ரி ஃபைவ் மினிட்ஸ் ஒன்ஸ் மாலா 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 மாலா. இல்லை என்னப்பான்னு போய் கேட்டால், இல்லை நான் ராமா ராமான்னு சொன்னேன் அப்படின்றா. சரி என்ன தான் பண்ணணும் சொல்லு, டாய்லெட்லேயே வேணாலும் கொஞ்சம் நேரம் உட்காந்துக்கோ அப்படின்னாலும் பாவம் அவரால் முடியல. அடுத்த நிமிஷம் எழுந்து வரணும் வீல் சேரு. அதுக்கப்புறம் கொண்டு போய் உள்ளே விட்டால் அடுத்த அஞ்சாவது நிமிஷம் இங்கே நம்ம வீடியோவே எடுக்க முடியாமல் அங்கே கூப்பிட்டுட்டே இருக்கா. வீடியோ முக்கியம் இல்லை தான், ஒரு ஏதோ எனக்கு ஒரு டைவர்ஷன். இதே வேலையே பண்ணிகிட்டு இருந்தோன்னா ஒரு நேரத்தில் நமக்கு டிப்ரெஷன் வந்து கோபம் வர ஆரம்பிக்கிறது. அந்த கோபத்துக்குள்ளே போயிட்டோன்னா வீடு நெருதுளியாக போயிடும். அப்புறம் எனக்கும் எங்கள் ஆத்துக்காருக்கும் சண்டை வர ஆரம்பிக்கும். இதெல்லாம் பிரச்சனைகள் வரும். ஸோ கொஞ்சம் கொஞ்சம் நம்மளையும் டைவர்ட் பண்ணிக்கணும். ஸோ இப்போ இதுக்குண்டான உப்பை போட்டுக்கலாம். இப்போ உப்பை போட்டு கொஞ்சம் நேரம் வதக்கிட்டு புதினாவை ஆட் பண்ணிக்கலாம். இதுக்குண்டான புளியுமே ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் வந்து கொஞ்சம் டிரான்ஸ்பரண்ட் ஆக ஆரம்பிச்சிருக்கு. தக்காளி கொஞ்சம் டைம் எடுக்கிறது. அதோடு நம்ம புதினாவையும் ஆட் பண்ணி வதக்கினோன்னா பை the time தக்காளியுமே நல்லாவே வதங்கிடும். ஸோ இதை நல்லா வதக்கிட்டு காமிக்கிறேன். ஸோ ஓரளவுக்கு நல்லா வதங்கி எடுத்து இப்போ நான் தேங்காய் இருக்கு இல்லையா, இதில் வந்து ஒரு கைப்பிடி அளவு தேங்காயை ஃபஸ்ட்டு மிக்சியில் பொடி பண்ணிட்டு இதையும் சேர்த்து அரைக்க வேண்டிதான். எல்லாமே ஆட் பண்ணிட்டேன் இதில். கொஞ்ச நேரம் இது ஆறிட்டோம் அரைச்சிட்டோம் அப்படின்னாக்கா புதினா தொகையல் நமக்கு ரெடி ஆகிடும். இப்போ பார்த்தீங்கன்னா புதினா தொகையல் நல்லா இந்த மாதிரி கொர கொரான்னு அரைச்சி எடுத்துன்ட்டேன்னா ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். சாத்துலேயும் பிஸ்னஸ் சாப்பிட்லாம், இட்லி தோசைக்கெலாம் கூட தொட்டுக்கலாம். ஸோ நமக்கு இப்போ புதினா தொகையல் மணக்க மணக்க ரெடியாக எடுத்து இதை பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ண வேண்டியதான்.
சாதமும் வச்சாச்சு. இன்றைக்கு உண்டான லஞ்ச் மெனு ரெடியாக எடுத்து சுட சுட சாதம், cooker sambar, அதாவது கேரட்டு, கத்திரிக்காய், மாங்காய் எல்லாமே போட்டு cooker sambar ஒன்று பண்ணியிருக்கேன். அவரைக்காய் போட்டு ஒரு பொரிச்ச கூட்டு மாதிரி பண்ணியிருக்கேன். புதினா துவையல் அரைச்சிருக்கேன். ஸோ இன்றைக்கி உண்டான வெரி சிம்பிள் தலிகை ரெடியாக எடுத்து. Hope you are all enjoying my video. If you like it, please like and subscribe my channel. Thank you for வாட்சிங். Bye bye all.